அவ்வளவு கௌரவமாக்கிறவா உங்க ஆத்தால பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து சொல்லிட்டானே.
ஆறுல என்ன
இந்த போடியா போல ஆறில் நடக்குது, அப்புறம்
டேய் டேய்
ரெண்டு வாரம் லீவா?
வேலூர்ல நடக்குது.
டேய், ஒழுக்கமா இருக்கணும் பள்ளிக்கூடத்துல, இல்லைன்னா என்ன செய்வேன்னு
நான் நடத்தினா தான் அடக்கு பாரு.
வேற பாந்தி
தெரியாது.
சார் என்ன சார் அந்த பொண்ணு என்ன திட்டுற, அதுக்காக மாட்டா
என்ன விஷயம்? ம்,
சார்?
என்ன செய்யற?
சார் ரெண்டு வாரம் தான் ஸ்கூல் வருவாளா சார், அதுக்கப்புறம் வரமாட்டாளா சார்?
அவங்க மேல் படிப்பு படிக்க போறாங்க.
மேலே படிக்க போறாங்களா?
ஆமா,
அதான் என்னோட கூட்டுமா சொல்றேன் சார்.
நீ அதுக்கு செய்யப்பட மாட்ட.
சரி.
அம்மா சாந்தி,
ஏய் ஏய் உன் தடுறா மச்சான்
சொல்லுங்க சார். டேய், வாத்தியார் கொட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
ஓய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறான்.
என்னைக்குடா ஓய்
நல்லா இருக்கிற பசங்களாம் கெட்டுரா போயிட்டு மச்சான்.
நீங்க தான் கெடுக்கிறீங்க.
ஒரு ஆள்
என்ன சார்?
டேய், உங்களுக்கு மரியாதைன்னா என்ன தெரியுமா?
போதுங்க ஓய் கெடுக்குது.
ஏன் சார்?
அந்த குழந்தைங்க அடக்குடக்கமா வளர்ந்துருக்காங்க, அதையும் கெடுக்காதீங்க.
ஆ எங்களை தான் குறை சொல்லு சார்.
ம், அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
சொல்லுங்க சார். நீங்க சொல்லிக் கொடுங்க சார். நான்
ஏன்னா உலக புகழ் பெற்றது திருக்குறள்.
ஏய்
சரியா சொல்றீங்களா?
மொத்த எங்காலு கை காமிக்கிறா கம்னுறா.
பாரா, குழந்தை திருக்குறள் சொல்ல போது நீ தான் லீடர்.
சரி சார். ஆமா சார்,
அந்த திருக்குறளை ஏற்றியது யாருன்னு சொல்லு குழந்தைக்கு.
நான் சொல்லித்தரேன் சார்.
சொல்லுமா.
யாருடா?
திருக்குறளை ஏற்றியது யார் தெரியுமா?
யாரு?
சாலமன் பாப்பையா
பாருங்க சார்.
டேய்
சீனி மாடு இந்த மாதிரி லீடர் வேற பெருமையா சொல்றேன்.
சார். அவர் தான் டெய்லி டிவியில் வந்து சொல்றார் சார்.
வேண்டாம் மானம்பாங்க வாங்குறடி, அசிங்கமாகுதுடா.
டெய்லி ஒரு குரல் சொல்றார் சார்.
ம், ஒரு சொல்றேன். அமைதி.
ஏன்னா வா இவ்வளோ பேர் இருக்கிறான், ஏன்டா அசிங்கம் பத்துறா? கம்முன்னு தான் இருறான்டாடி.
என்னடா என்ன
தெரிஞ்சா சொல்லி இல்லை கம்முன்னு உக்காராடி.
என்னடா உனக்கு ரோசம் வந்துச்சு? நல்லா படிக்கிறான குழந்தை.
சார் வீட்டில் எவ்வளோ நேரம் படிச்சுங்கிறேன் நான்.
சொல்லுமா,
நீ கேட்குற கேள்வி டக்கு டக்குன்னு சொல்லுவேன் சார்.
திருக்குறள் இயற்றியது யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி நான் தவறு இல்லையா?
ஆமா
ஓ my God,
அம்மா சொல்றீங்களாம்மா?
சொல்லுங்க சார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி.
என்னடா ரெண்டு பேரும் கக்கற பக்கறன்றாங்க, அவங்களுக்கே தெரியல பழுக்குது வாய்.
தெரியலடா ஓய்.
கேட்கிற கம்னு இருக்க.
என்ன சார் என்னவோ கெடுத்துக்கு
டேய் ஆய் முடி சுமாரு.
அம்மா என்ன திருக்குறள்மா?
பாரு நீ.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகு.
அடடா, டேய் டேய் டேய்,
டேய் என்னவோ கெடுத்துக்கு பாரு சேர்த்து
சார் என்ன பண்றாமா சார்? நம்பர் கேட்குறான் சார். ஐயோ ஐயோ
பாருங்க சார். இவனை போடுங்க சார். இவனை போடு பிடிங்க சார்.
ஏய் பிளீஸ் பிளீஸ்.
உன் முதுமலையே ஒன்று போட போறேன்.
போடு வாங்க சார் அவங்ககிட்ட முதல்ல.
என்ன சார்?
போன் எடுத்துட்டு வந்த
எங்க அம்மா லீசார்ஜ் பண்ண சொன்னாங்க.
இல்லது?
லீசார்ஜ்.
டேய், இந்த போனால நல்ல விஷயம் இருக்குது, உலகமே அதனால தான் அழியுதுடா.
ஏ ஏன் சார்?
படிக்கிற வயசுல போன், அதுல வர போன் வாங்கி கொடுக்கலாம் வீட்டுல ஆயிரம்.
சார் உலகமே உலகமே இதில் தான் ஐதுன்னு சொல்லார் சார். என்னை வாழ வைக்கிற தெய்வமே இதான் சார்.
இரு, அது இருக்கட்டும். பள்ளிக்கூடத்துல சொல்றேன், அந்தந்த வயசுக்கு என்னென்ன செய்யணுமா செய்யணும்.
டேய்
சரி சார்.
படிக்கிற வயசுல படிக்கணும்.
ஆ
வாழ்க்கையில ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன சார்?
கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படுங்க சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
ஆ
இப்ப நீ வயசுல கஷ்டப்பட்டனா பின்னாடி சந்தோஷமா வாழலாம்.
சரி சார்.
இப்ப படிக்க கஷ்டப்பட யோசித்த பின்னாடி கஷ்டப்படணும்.
ஆமாம் சார்.
அதை புரிஞ்சுக்க சரியா?
சரி சார். சரி சார்.
ம், பாத்தியா?
சொல்லிட்டு எதனா போன் வச்சுக்கிறாரு.
ஏய், இப்பதான் வந்தது. என்ன அழகா குழந்தை படிக்குது பாத்தியா?
சார், அதை பக்கத்தில் நிக்க வச்சு ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தொலைவு உட்கார வச்சுருந்தா எங்க ஏறான்?
அப்படியா?
ஆம்பளை பசங்க கிட்ட வந்தாலே நவுத்து நவுத்து நவுத்துற.
ஏத்துற.
ஆ வருவாங்க சார்.
ம் என்ன என்ன துரோகம்?
ரொம்ப துரோகம் பண்றேன் சார். ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுறேன், லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும்
ம்
நான் என்ன டேய் லேடிஸ்டா, லே லேடிஸ்.
லேடிஸ் லேடிஸா ஆ லே லே லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும்
ஆ சொல்றா வாய்.
ஆ
ஆ விட்டு விட்டா சொல்ற, அது பின்னாலே சொல்லிட்டு
அதெல்லாம் மச்சான்
ராஜா,
அதுக்கு நீட்டா சொல்லலாம்.
பாயிண்ட் பிடிக்கிற
டேய், பெண்கள்லாம் அறிவு நுட்பமானவங்க, பாக்குறியா?
ஆ ஆ
அம்மா சொல்றியம்மா.
நான் சொல்றேன் சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே புச்சை புயலும் கற்கை நன்றே.
கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை புயினும் கற்கே நன்றே.
பிச்சை பயலை இல்லம்மா, காமாட்சி பயலை.
ஏய் எடுத்துக்க பாரு, என்ன தெரியல நீ.
ஏய்
வாயில அதே வருது, நீ கெட்டுக்கு போறியா என்ன?
ஏய், என்ன அழகா சொல்லிச்சு பாரு குழந்தை.
ஆ ஆ
அம்மா நீ சொல்லுமா.
சொல்றேன் சார்.
உன்னால் தான் முடியல, ஏன் உக்காருவ?
ஏய் அமைதியார பல்ல மூஞ்ச பாரு அவனுக்கு எப்படி இருக்கிறான்.
மச்சான், எங்க ஆளுகிட்ட வச்சுக்காதடா டே.
முட்டைக்காண்ணா கண்ணை நோண்டிடுவேன்.
டேய் டேய், அமைதியா இருங்க.
ஏய்
சரி சரி சரி
சொல்றியம்மா?
சொல்ற. ஏய் போலியா சார், அவன் எனக்கு கண்ணு அடிச்சுனே இருக்கிறான் சார் அவன்.
இங்க பாருமா, அதெல்லாம்
சார் கொசு விழுந்துச்சு சார் கண்ணுல, நானா சார் பண்றது?
தலைமலை போடுவாங்க. அம்மா சொல்றீங்களாம்மா?
சொல்றேன் சார்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பண்ணிட்டு யாகவர் ஆயனம் நாகாக்க
யாகவர் ஆயினும் நாகாக்க காவாக்கால்
காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழிக்கப்பட்டு.
சோகாப்பர் சொல்லிக்கப்பட்டு.
மச்சான், வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
ஆஹா,
ஆ
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவான்னு சொல்றாரு.
ஐயோ
ஐயோ ஐயோ எம்மாடியோ எப்பா ஐயோ ஐயோ.
கேமரா வந்து சார், கம்யூனிஸ்ட் சார், குச்சி வச்சு கிடக்குற மேலே
என்ன பண்ண விடாது ராஸ்கல். என்ன படிக்க வரீங்களா? இது வரீங்க?
சார். அவன் தான் சார் சொன்னாங்க, என்ன அடிக்கிறான்?
அட பாவிகளா.
சார், நீ தானே காவாய்க்கா காவாய்க்காண்ணா?
டேய் டேய், நீ படிச்சாதான் என்னுடைய அருமை தெரியும்.
என்ன சார்
வள்ளுவர் பெருமாள் என்ன அழகான திருக்குறள்டா.
என்ன சார்?
யாகவராயன் மாகாக்க, நான் ஒரு மனிதனாக பிறந்தால் எந்த நிலையில் எந்த சொல்ல யாராதாலும் சரி, எதை காக்கணும் அல்ல, இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ
இல்லை என்றால் சொல்லென்ற குற்றத்திற்கு அகப்படும். அதான் அதனுடைய பொருள்.
அப்படின்னு எழுதிக்கிறாரா?
ஆமா,
நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் காட்டில் பார்த்தேன்.
நீ ஏரிக்கா மேல மீன் பிடிக்கிற அந்த புத்தி தானே உனக்கு வரும்.
பின்ன ஏழை எடுத்துட்டு மது திறந்து விட்டுருவாங்களா என்ன?
பாவி.
மொத்த மீன் வேஸ்டா போறதுக்கா?
டேய், படிக்க வேண்டிய வயசுல படிடா ஒழுங்கா.
ஆ சரி சார்.
ம், கிண்டல் செய்யறியே. இந்த திருக்குறளுடைய அருமை உனக்கு தெரிஞ்சாதானே தெரியும் உனக்கு.
யாருங்க எனக்கு தெரியாதா?
என்ன?
நான் சொல்லட்டுமா திருக்குறள்? ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல், அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டம் போட்டும்.
ஆமா, அதுக்குதான் அந்த வேலைக்கு தான் போக போறேன், வேற எதுவும் தக மாட்டேன் நீ.
சூப்பரா
டேய், உனக்கு தெரியுமாடா?
தெரியும் சார்.
சொல்லு ராஜா.
ஒய்க்கம் இப்பம் தரலாம், ஒய்க்கம் உயிரின் ஊம்பா போடும்.
அங்க என்ன பண்ணீங்க?
என்ன சார் ஓம்பா போடும் தான் சார்.
உயிரினம் ஓம்பப்படும்டா.
குச்சிலாம் விட்டு ஆர்டிஸ்ட் கம்னு சார்.
ஏய் சரி, திருக்குறள் தான் தெரியல, ஒரு எளிமையான கணக்கு அதையே சொல்றீங்க பார்க்கலாம்.
கணக்கா சார்?
ஆமா, ஒரு கிலோ மிளகாவை, ஏதோ ஒரு மிளகாய் இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
கேள் சார். காஞ்ச மிளகாயா பச்சை மிளகாய் சார்? சரி சார். அவங்க ரெண்டு பேருக்கு சீது வியாதி வரும்.
அது உனக்கு வரலையே.
ஏன் சார்?
ஏய், தீனி தீனி மாறுங்க, ஆளுக்கு அரை கிலோ வரும்டா.
எவ்வளவு வரும்னு கேட்டியா?
ம் ம் ஆமா,
என்ன வரும் தானே கேட்டா. எவ்வளவு வரும்னா அரை கிலோ சொல்ல தெரியாது. இதுக்கு தான் ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
வாதியார் என்னைக்கு எதிர்த்து பேசாம இருக்கா, அன்னைக்கு உனக்கு படிப்பு இருப்பது.
ம்
சரி, அதெல்லாம் விடுங்க. பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
சார் மத்தியானம் சோறு போடலையே சார்.
ஏ இப்பதான் வேவுதுடா.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
தவறா நினைக்காத.
இன்னைக்கு சோத்தை வாயில போட்டுக்கினீங்களா?
ஆயாமா செய்யறாங்க, போய் சாப்பிட்டு போங்க, வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆ
கிளம்புங்க.
சரி சார். அம்மா
டேய் சீக்கிரம் எழுந்துரு. எந்த நேரம் பொம்பளை மேல விழுந்துட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க சார், இவன் டவுசரை வந்து காட்டுறான்.
ஐயோ ஐயோ
டேய் உனக்கு மானமா இல்லடா.
சார் அவருக்கு தானே காட்டுறா, அவன் ஏன் இங்க பாக்குறா?
ஏய் சி, நீ திரும்பி கட்டு.
நான் பார்க்க சொன்ன அவன் திரும்ப மாட்டாளா
அம்மா சாந்தி, ஜாகிரதை போயிட்டோம் சரியா?
நாங்க போயிட்டு வரோம் சார்.
சரிங்க சார்.
ம். ஏய் மறுகொழுந்து, நாளைக்கு ஏதாவது நேரத்தோட வந்து பொறுப்பா எல்லா வேலையும் செய்யணும்,
சார்?
கட்டு கொடுறீ.
ஆ சரி சார்.
சரியா? ம் சரிம்மா.
சார் நான் காலைல சீக்கிரம் வந்துடுறேன் சார். வந்து பள்ளிக்கூடத்தெல்லாம் பெருக்கி வச்சிடறேன், போர்டெல்லாம் துவச்சி டேட்டு போட்டு வச்சிடறேன், கொம்பு சேர்த்து வச்சிடறேன், சாக் பீஸ் சேர்த்து வச்சிடறேன், தண்ணி மண்ணாட்டி வச்சிடறேன்.
ஆ சரிம்மா.
நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டை கொடுத்துட்டு போடு சார்.
ஆமா ராஜா. என்ன அருமை பாரு ராஸ்கல்.
தலைமையில தூக்கி போகிற சைக்கிள் மாட்டி போய் கடாசு நான் என்ன?
டேய் இங்க வா.
என்ன சார்
இருவருமே நல்ல திறமை உங்களுக்கு இருக்கு ராஜா.
ஆமா சார்.
என்னத்துக்கு தெரியல ஐஸ் வைக்கிறாரு?
அதை உணர்ந்து என்ன பாதையில போனோமோ ஒழுங்கா போகணும், சரியா?
ஆமா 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 சார். ஆ ஆ நல்ல புள்ளி தான் சார்.
நல்ல பிள்ளைகளை பேர் எடுக்கணும்.
நான்
ராஜா நேற்று முருங்கீரை கட்டை உடைச்சிருந்திருக்க, வேர்க்கடலை தின்னு வந்திருக்கம்மா.
ஆ ஒரு கத்தை வச்சாந்து வச்சுக்கோங்க சார்.
ஆ ரெண்டு படி எத்தனை வச்சுக்கிறேன் சார்.
நல்ல பிள்ளைங்கம்மா, வாழ்க வளமுடன்.
ஆமா.
நல்லா ஓசிலேயே ஓப்பி அடிக்கிறேன் சார்.
ஏய்
போயா சார், போய் போய் நேரம் ஆகி போச்சு.
ஓய் மச்சான், ஆ
நான் போய் மல்லாட்டு பிடிச்சி துட்டு, கருமாச்சி துட்டு, ஆ வெட்டு மிட்டாய் வாங்கி துண்டு, நேரம் போய் கத்தில் குளிச்சுட்டு போலாம்.
கடைக்கு போனோம்டா. ஓய் கடைக்கு கடைக்கு பெட்டு மிட்டாய் வேண்டாம். வாபலாம்.
வா போய் போலாம்.
டேய் டேய் பல்ல வாங்க.
யார் கூப்பிட்டா?
டேய் நான் தான் கூப்பிடுறேன், வாடா இங்க.
என்னைய கூட்டா?
ஆமா.
ஓய் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு என்னன்னு தெரியல, ரவு மேட்டரா இருக்கும்.
நான் உங்களா? ஏய் லவ் மேட்ருடா.
ஆ நான் போய் என்னன்னு கேட்டுன்னு வரேன்.
ஆ ஆ ஏன் என்ன பண்ண போறீங்க?
எட்டு கிட்டி பார்க்க கூடாது. அப்படி போய் நில்லு, கேள்வி இல்லைன்னு கேட்காத, போ ஓரமா நில்லு.
சரி விடு. ஆ என்னென்ன பண்ணுடா என்ன கடுது
ஏய் பொலியார்த்தே,
ஏய் ஓ
ஒருத்த சண்டை சர்ச்சி இல்லாத வாக்கம்னு.
டேய் குண்டாங்க வாடா.
ஏய் போடி, நான் உன் பேச்சுக்கு வரல, நீ பேசுடா மச்சான்.
நான் போய் பேசிட்டு வரேன்.
ஐயோ பின்னாடி கோரமான
ஏய் என்ன கூட்டா?
டேய் ஒரு ஸ்கூலுக்கு வந்தா சட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஸ்கூலுக்கு வரணும்.
அப்படித்தான் வருவேன். என்ன
பெண்களுக்கு தனி இடம் இருக்கிறது.
இருக்கட்டும், என்ன
என்னடா கேக்குற நீ, என்னடா பேசுற?
அப்படித்தான் பேசுவேன். என்ன
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று சொல்லுங்க சார், எது எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு கேட்கணும்.
சொல்ல மாட்டேன்னா கேட்க மாட்டேன்னா
டேய் நான் என்ன கேட்கறேன்னு கேட்க மாட்டேன், கூட கூட பேசுறேன்.
என்ன பண்
பேசுவேன்னா.
என்னடா
ஏய்
என்னடா ரொம்ப பேசுற நீ.
பார்த்தா மேல கை வைக்கிறான், டனால் டனால் அடிக்கிறாடியா பானா.
சரி சரி சொல்றேன். சரி யாருக்கிட்ட போட மாட்ட சொக்கா என்னன்னு கேட்கற, என்னன்னு கேட்கற, என்னடா ஏய் என்ன என்ன என்னன்னு கேட்கற,
மச்சான் என்ன அடிக்கிறா டேய். அதான்
மச்சான் மேல கை வச்சாலுங்கடா, எனக்கு டென்ஷன் அதிகமாகி போச்சு.
உம்மால விடாதடா. ஆ விடாத, உம்மால விடாத, நான் மாத்திடுறேன், நீ போ.
நான் போய் டீல் பண்ணிட்டு வரேன். என் பின்னாலே நில்லு, டவுசர் ஆகுத்துவான். யாரு மேல கை வைக்கிறா?
நீ யாருடா?
உம்மால விடாதடா மச்சான், பாச்சிங்கடா. W சாம்பியன் வாய்.
ஏய் யார் தெரியுமா?
டேய்
இந்த கிளாஸ்ல பெரிய லவுடி.
டேய், நீ லவடின அரி எதுனா இருடா. டேய் டேய், ஓவரா பேச.
ஆ இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிற.
டேய், நாங்க இன்னைக்கு வந்தாலும் நாங்க யார் தெரியுமா?
ஆ யாரு?
நாங்க ஹை கிளாஸ்ல, நீ சுத்தமான லோ கிளாஸ்.
ஆ கைவினா தான் தெரியும் எந்த கிளாஸ் நீ.
டேய், வாய மூடுடா.
ஏய் உன் மேல ஐயா யார் தெரியுமா?
என்ன என்னடா?
ஏய் மாத்தா, ஏய் உன் மேல, ஏய் அடிஷோ, ஏய் யாருக்கிட்ட நான் மோசமான ஆளு.
ஏய் ஏய், ஆ போடுறிய போடு. யாருக்கு போடு? என் தங்கச்சி அப்படியே பட்டவனு தெரியாது. சொல்ல மாட்டேன் பண்ண.
மச்சான் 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 மனுஷன் தெளி தெத்திரி பார்த்தா தெத்திரி பார்த்தா
என்னடா மத்த மின்னல் மின்ற மாதிரி மின்னுது? ஏய் என் மேல கை வச்சா
எங்க வீட்டு வழி தான் வரணும் பள்ளிக்கூடத்துக்கு, சரியா? எங்க சந்து வழியா வந்தா உன்னை விடுறா பாரு, பாக்குறியாடா?
மச்சான் மூக்குல ரத்தம் வந்த பாரு, மூக்குல அடிச்சாடா. நின்னு வேடிக்கை பாத்துக்கிற, அடிக்கிறாங்களா பிடிக்க அடிச்சான்டா. டவுச்சர் வேற அவுத்திச்சு, நான் என்னடா பண்றது? வாய் பையடு வாய் பையர்றா, சிச்சு கிடக்குறா பையர்றா.
மொத்த கம்மி சைடு காம்படி அங்கேயும் போட்டு நவுஸ் மச்சான். நான் என்னடா பண்றது?
ஐயோ நத்தமா வழி வந்துடி அம்மா.
ரத்தம் வந்தா
எப்படி போய் ஒரு மூணு கட்டு கட்டில தான் சரியாகும். மூக்குல ரத்தம் வந்துச்சுடா.
ஐயோ
டேய் டென்ஷன் குறையினா நேரா போய் கரு வச்சு துட்டு மல்லாட்டு பிடி துட்டு கட்டில குளிச்சுட்டு போலாம்.
போலாம் போய்.
பள்ளிக்கு சென்றவளை இதுவரை வரவே இல்லையே. சாந்தி வாங்கம்மா, படிப்பு முடிஞ்சதா?
அம்மா, எந்த வித குறையும் கிடையாது தாயி.
சரிம்மா
படிப்பெல்லாம் முடித்து விட்டு வீட்டிற்கு வந்து விட்டோம்.
சரி, படிப்பை இதோடு நிறுத்துங்கள்.
எதற்காக தாயி?
கன்னி பருவ நீங்கி மங்கை பருவ அடைந்து விட்டாய். காலா காலத்தில் நல்ல கணவனை தேர்ந்தெடுத்து மனத்தை முடிக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை அம்மா.
எனக்கு திருமணமா?
ஆமாண்டி.
அம்மா, எனக்கு எப்பொழுது திருமணம் வேண்டாம் தாயி.
ஏமா அப்படி சொல்ற?
அம்மா, நானும் சின்னஞ்சிறு பிள்ளையாக இருந்து இப்பொழுது கன்னி பருவம் அங்கே பருவம் அடைந்து விட்டேன். உங்களை விட்டு ஒரு நிமிடம் என்னால் இருக்க முடியாது தாயி.
நல்லா இருக்குடி. நானும் எவ்வளவு நாளைக்கு உன்னோடு இருப்பேன்.
என்னம்மா
கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும். இத பாரம்மா.
சொல்லுங்கள் அம்மா.
அம்மா, அக்கா தான் திருமணம் வேணான்னு சொல்றாங்களே, எனக்கு திருமணம் செஞ்சு வைமா, ஆசையா இருக்குது.
ம் ம் நல்லா இருக்குடி. மூத்தவர் இருக்கும்போது இளையவளுக்கு திருமணமா?
வேணான்னு சொன்னா விட்டுடுங்கம்மா.
இளமையிலே தாய் தந்தை ஆதரவு, எவ்வண்ண பருவத்தில் கணவன் ஆதரவு, முதுமையிலே பேரன் பேத்தியில் ஆதரவு.
ஆதரவு, கணவன் ஆதரவு.
நீ கல்யாணம் செய்துகிட்டு ஒரு பேரனோ பேத்தியோ என் கரத்துல கொடுத்தினா அதை வச்சு நான் கொஞ்சம்மா.
அப்படியா? அப்படி அம்மா.
கல்யாணம் செய்துக்கம்மா, தடை சொல்லாதம்மா.
அம்மா சரி, நான் திருமணம் செய்து கொள்கின்றேன்.
ம்.